ஆட்டோ டிரைவர் முத்துக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அண்ணா நீங்க எதுக்கு இவர்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதா கோவமா பேசிட்டு இருக்காங்க. உடனே ஆட்டோ டிரைவர் நடந்த உண்மையெல்லாம் சொல்றாங்க. இவர் ரொம்ப நல்லவருமா, இவர் நினைச்சிருந்தா என்னை காட்டி கொடுத்துருக்கலாம், நான் தான் அந்த பணத்தை திருடினது, ஆனா இவர் காட்டி கொடுக்கல, ரொம்ப நல்லவருமா, என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோ டிரைவர் சீதா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ஓ நீங்களும் இந்த டிரைவரும் சேர்த்து போட்ட பிளானா அப்படின்னு சொல்லிட்டு சீதா இதை நம்பாம அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. உடனே இருங்கண்ணே, அவங்க நான் என்ன சொன்னாலும் கேட்குற மனநிலையில இல்லை, என் மேலே தப்பு கண்டுபிடிக்கிற மனநிலையில தான் இருக்காங்க, அதை நீங்கள் எதையும் பொருட்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து அந்த டிரைவர் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இங்கே அந்த சத்யா வந்துட்டு அந்த ஃபைனான்ஸ்லேருந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ஃபைனான்ஸ்காரால் அருணுக்கு கால் பண்ணி, என்னப்பா உங்கள் மச்சனை வந்து வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்று வரமாட்டேன்னு சொல்லிட்டானா தெரியலையே, நான் கேட்குறேன் சத்யா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து சத்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி பேசுகிறாங்க. உடனே சத்யா இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க, எனக்கு அந்த வேலையை பார்க்க விருப்பம் இல்லை, இது நிறைய பேரை மிரட்டி அவங்களோட பாவத்தை நான் சம்பாதிக்கிற மாதிரி இருக்குது, அப்படி ஒரு வேலை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறாங்க அருண்கிட்ட. ஏன்னா பாவம் பண்ணதுனால தான் சீதா வந்து அந்த பக்கம் மாட்டிக்க பார்த்தா, நல்ல வேலை முத்து மாமா தான் வந்து எப்படியோ சீதாவை காப்பாற்றிட்டாரு, இல்லைன்னா சீதாவுக்கு என்ன ஆயிருக்கும்னு தெரியல, எல்லாமே நான் பண்ண பாவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சத்யா சொல்கிறாங்க. நடந்த உண்மையெல்லாம் சத்யா சொன்னதும் இங்கே அருண் வந்துட்டு, சரி சத்யா உனக்கு எந்த வேலை பிடிச்சிருக்கோ அதே பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதும் முத்து நல்லவன் தான், நம்ம தான் அவன் பார்க்குற விதம் தான் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து முத்துவை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்தில் சீதா வர்றாங்க. வந்ததும் இப்படிலாம் யார் மனுஷங்க இருப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் மாமா தான், மாமாவும் அந்த டிரைவரும் சேர்ந்து தான் பிளான் பண்ணி தான் வந்து பணத்தை தேடி கொடுக்குற மாதிரி கடைசி நேரத்தில் கொடுக்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அருண் இருந்துட்டு, இல்லை சீதா உங்கள் மாமா மேலே எந்த தப்பும் இல்லை, இப்போ தான் உங்கள் மாமாவை பற்றி எனக்கு தெரிய வந்துச்சு, உங்கள் மாமா ரொம்ப நல்லவர் சீதா அப்படின்னு சொல்லிட்டு சத்யா சொன்னதெல்லாம் அருண் வந்து சீதா கிட்ட சொல்லிடுறாங்க. நான் தான் உங்கள் மாமாவை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து சீதா கிட்ட சொன்னதும் சீதா நம்ம ரெண்டு பேரும் மாமா கிட்ட மன்னிப்பு கேட்கணுங்க, மாமா பாவம் எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதா வந்து அருணை கூப்பிட்டு நேராக முத்துக்கிட்ட போகிறாங்க. முத்துக்கிட்ட போயிட்டு, இங்கே பாருங்க நான் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம மீட் பண்ண சூழ்நிலை அப்படி அமைஞ்சிருச்சு, அதனால தான் உங்களை தப்பாக புரிஞ்சிக்க வேண்டியதாயிருச்சு, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அருண் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சீதாவும் மாமா நான் உங்களை தப்பாக பேசியிருக்க கூடாது, என்ன மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சீதாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.